அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணைந்திருக்கும் அத்தனை என் சொந்தங்களுக்கும் அல் ஃபுர்கானியா இல்லம் சார்பாக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஜஸா. அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்தின் ஒரு சிறிய கண்ணோட்டம். ஐஎம்ஓ வலைத்தளத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் உதவியால் ஒரு தசாப்தத்தை கடந்து வெற்றி பாதையில் கம்பீரமாய் அசையாதிடம் பிடித்துக் கொண்டிருக்கும் அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய கல்வி நிறுவனம். அல்ஹம்துலில்லாஹ். இவ் அல் ஃபுர்கானியா இல்லம் ஆண்கள் மற்றும் பெண்கள் சிறுவர்களுக்கான வெவ்வேறான பாதுகாப்பான அழகிய கல்வி சூழலில் மிகவும் சிறப்பாக இயங்கி வருவதோடு அனுபவமிக்க உலமாக்கள், காரிமார்கள் மற்றும் துறை சார்ந்தவர்களின் வழிகாட்டலில் சிறந்த பாடத்திட்டங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லம். அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லம் ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு. ஸ்தாபக தலைவர் முகமது இஃப்தியின் இதயத்திலிருந்து எமது பல பயான் நிகழ்ச்சிகளை கேட்பதன் மூலம் புத்தளத்தை சேர்ந்த அஷேக் நிஸ்மின் ஃபுர்கானி அவர்களோடு நெருங்கிய தோழமை ஏற்பட்டது. ஒரு தடவை அவர், இஃப்தி, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, ஜஸாக் அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு எல்லா வசதிகளையும் வழங்கியுள்ளான், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் என்னுடைய நீண்ட கால அவா ஐஎம்ஓ வலைத்தளத்தில் ஒரு இஸ்லாமிய இல்லம் ஆரம்பிக்க வேண்டும், முடியுமானால் அதற்கு உதவி செய்யுங்கள் என்று என்னுடைய கருத்தை முன்வைத்தேன். உடனே அவர் அதனை ஏற்றுக்கொண்டு, நல்ல விடயம் தானே, நாங்கள் உதவி செய்வோம் என்று உறுதி கொண்டார். இவ்விடயம் பற்றி தனது நண்பர்களான ரியான், ரியல் லைஃப், ரில்வான், ரம்தீன், ரீமா, சுபைதீன் ஆகியோரிடம் ஆலோசனை செய்து இவ்வுரிய காரியத்திற்கு ஆயத்தமாகினார்கள். அதற்கான முயற்சிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய உதவியுடனும் துஆவுடனும் 6 உறவுகளை கொண்டு ஆரம்பித்தேன். அதன் பயனாக 2023ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 20ஆம் திகதி சுமார் 6 உறவுகளுடன் அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லம் திறந்து வைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
இவ்வுயரிய காரியத்திற்கு உதவி செய்து இக்குடும்பத்தை ஆரம்பித்து வைத்தமைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இதே போன்று ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் 2024 அல்ஹாஜ் சல்மான் ஹாஃபிஸ் சகோதரர் சுபைதீன் மற்றும் அவர்களோடு இணைந்து முகமது ரில்வான், ரீமா, ஃபாத்திமா, அஸ்மா ஆகிய 5 நபர்களும் இணைந்து அல் ஃபுர்கானியாவின் ஸ்தாபக தலைவர் முகமது இஃப்தியின் தலைமையின் கீழ் இயங்கிக் கொண்டிருந்த நிர்வாக உறுப்பினர்களின் ஒத்துழைப்புடனும் அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்தில் நிகழ்ச்சிகள் பகுதி நேரமாக ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லம் இடம் மாற்றப்பட்டு அது முழு நேரமாக வளர்ச்சி அடைந்து ஷரியா பிரிவும் ஆரம்பித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உதவியால் வளர்ச்சி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லம். அல்ஹம்துலில்லாஹ். நாளடைவில் வளர்ச்சி அடையும் போது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்தில் பல இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை, அதாவது பொது அறிவு நிகழ்ச்சி மற்றும் இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி, அதுபோன்று சிறார்களின் நிகழ்ச்சி, இன்னும் பல இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதற்கு எங்கள் உறவுகளின் பங்களிப்புடன் விசேஷமாக எமது ஊரில் பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற முகமது ரியான் அவர்களும் அவர்களோடு இணைந்து முகமது ரில்வான், ஃபாத்திமா ஹசீனா, நுஸ்ரா, ஃபாத்திமா அஸ்மா, முகமது இப்ராஹிம், MOM Nordin, Jasmine இன்னும் பெயர் குறிப்பிடப்படாதவர்களும் பாரிய பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றனர். அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்திக் கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். எமது அல் ஃபுர்கானியாவின் வளர்ச்சி பாதை. இவ் அல் ஃபுர்கானியாவானது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உதவியால் இதுவரை சிறார்களின் நிகழ்ச்சியினூடாக ஆண்கள் பிரிவில் 5 காபிர்களையும் பெண்கள் பிரிவில் 10 காபிர்களையும் உருவாக்க உள்ளது. இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக. ஆமீன். அவர்களுடைய முயற்சிகளையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அத்தோடு எமது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்தில் கல்வி பகிர்கின்ற ஆண்கள் பிரிவு மாணவர்கள், அதே போன்று பெண்கள் பிரிவு மாணவர்கள் பல போட்டிகளில் பங்கு பற்றி எமது அல் ஃபுர்கானியா இல்லத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள்.
அந்த வகையில் கந்தளாய் IRI நிறுவனத்தினால் ரமலானை முன்னிட்டு வருடா வருடம் நடத்தி வரும் கிராத் போட்டிகளில் 2023ஆம் ஆண்டு எமது கல்வி நிறுவனத்தின் ஆண்கள் பெண்கள் பிரிவில் கலந்து கொண்டு இரண்டு பிரிவுகளிலும் முதலாம் இடம் இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளார்கள். 2024ஆம் ஆண்டு 30 வயதுக்கு கீழ் நடைபெற்ற போட்டியில் முதலாம் இடம் ஹாஜரா, இரண்டாம் இடம் ஃபர்ஹா, மூன்றாம் இடம் நசீஃபா ஆகிய மாணவர்கள் எமது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றனர். அதே போன்று 2014 15 வயதிற்கு கீழ் நடைபெற்ற போட்டியில் முதலாம் இடம் மரியம் ரில்வான், இரண்டாம் இடம் நதா ஜியாஸ், மூன்றாம் இடம் ஆமினா ஃபாரிஸ் மற்றும் நதா ஷாக்கிர் ஆகியோர் எமது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று எமது அல் ஃபுர்கானியா இல்லத்தின் மாணவ மாணவிகளின் வளர்ச்சிக்கு மாதா மாதம் போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அவர்கள் மென்மேலும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். எமது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்தின் பாடத்திட்டம் ஆண்கள் மற்றும் எமது அல் ஃபுர்கானியா இஸ்லாமிய இல்லத்தின் பாடத்திட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான சரியா பிரிவு பாடசாலை கல்வியுடன் கூடிய பாடத்திட்டம் அல் ஆலிம் நிஸ்மின் ஃபுர்கானி மற்றும் அல் ஹஜ் ரியாஸ் மற்றும் ஆசிரியை ஹசீனா, ஆசிரியை நுஸ்ரா ஆகியோரால் கற்பிக்கப்படுகிறது. அத்தோடு ஆண்கள் பிரிவு மாணவர்களுக்கு தொழில்நுட்பம், கணினி பயிற்சி மற்றும் சாரதி அனுமதி பத்திரம் எடுப்பதற்கான வழிகாட்டல் போன்றவைகளும், பெண்கள் பிரிவில் மனையியல், தையல், நேசிங் பயிற்சிகளும் வழங்கப்படும். மற்றும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கிஃபுல் பிரிவு மத்ரஸா கல்வியுடன் கூடிய பாடத்திட்டம் மற்றும் அல் குர்ஆன் பாடத்திட்டங்கள் அனைத்தும் அல் குர்ஆனில் அதி தேர்ச்சி பெற்ற என்எம் நிஸ்மின் ஃபுர்கானி அவர்களின் வழிகாட்டலில் நடைபெறுகின்றது. அத்துடன் அல் குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு இஜாசா வழிகாட்டல் வழங்கப்பட்டு இஜாசா பெறுவதற்கான வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
எமது எதிர்கால திட்டங்கள். எமது எதிர்கால திட்டங்கள். அல் புர்கானியா இஸ்லாமிய இல்லத்தில் பயணிக்கும் மாணவ மாணவிகளுக்கான கணனி பயிற்சி வழங்குதல் மற்றும் ஹாஃபில்கள் ஹாஃபிலாக்களுக்கு இஜாசாவுக்கான வழிகாட்டல், தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்கள் மாணவ மாணவிகளின் திறமைக்கேற்ப வழிகாட்டப்படுவார்கள். எனவே எமது அல் புர்கானியா இஸ்லாமிய இல்லத்தில் வளர்ச்சிக்காக அயராது உழைக்கின்ற நிர்வாகிகள், ஸ்தாபக தலைவர் உட்பட உஸ்தாத்மார்கள், முஅல்லிமாக்கள் மற்றும் அட்மின்கள், நலன் விரும்பிகள் அனைவர்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் ஏற்றமான சந்தோஷமான வாழ்வை கொடுத்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழையும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.